வாழைத்தண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து வாழைத்தண்டு வந்து எடுத்து க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பூ, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சிகப்பு மிளகாய், தாளிக்க கடுகு, கடலைப்பருப்பு, எண்ணெய், அவ்வளவுதான். எதுக்காக இந்த வாழைத்தண்டு நம்ம டயட்டில் எடுத்துக்கணும்? செரிமானத்தை மேம்படுத்தும், மல சிக்கலை நீக்கும், சிறுநீரக கற்களை கரைக்க உதவும், நச்சுக்களை வெளியேற்றும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க உடல் எடையை குறைக்கும், சருமம் மற்றும் பார்வையை மேம்படுத்தும். இதுக்கு இந்த ரீசனுக்காக நம்ம எடுத்துக்கலாம். வாழைத்தண்டு வந்து மார்னிங்கும் ஈவினிங் வந்து ஜூஸாகவும் குடிக்கலாம். மார்னிங் எடுக்கிறதுனால நீண்ட நேரம் பசி எடுக்காமல் பார்த்துக்கும். அதுவே ஈவினிங் எடுத்துக்கிட்டால் செரிமானத்தை சீராக்க உதவும். ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இது மாதிரி வாழைத்தண்டு பொரியலாக செஞ்சு வீக்லி 2 டைம்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் ஆயிருச்சு. 1 டீஸ்பூன் அளவு ஆயில் போட்டிருக்கேன். கடுகு, பெருஞ்சீரகம் இருந்தால் போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், சிகப்பு மிளகாய். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு. இதுலேயே வாழைத்தண்டுலேயே வந்து வாட்டர் இருக்கும், அதனால் ரொம்ப ஆட் பண்ண வேண்டியதில்லை. இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு வாட்டர் செக் பண்ணிவிட்டு வேகாட்டி வேணால் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் வாட்டரே ஆட் பண்ணல, அதில் இருக்க வாட்டர்லேயே இது வந்து வேகுது. ஃபைனலாக தேங்காய் பூ 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கிளறி எடுத்தால் டேஸ்டியான வாழைத்தண்டு பொரியல் ரெடி. Thanks for வாட்சிங். வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.